600 ரூபா 500 ரூபா சம்பாதிக்கிறதே பெரிய சம்பளம்.
பெரிய சம்பளம்.
அந்த காலத்துல கலைஞர் சொல்றாரு, அரசு ஊழியர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும். வீட்டுக்கு பணம் கட்டணும், அதுக்கு பணம் கட்டணும்னு சொல்லுமே நான் 40,000 சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தேன். ஒண்ணும் இல்லாம நம்ம போயிருவோம் சார். 999 ரூபா பணியிடை நீக்கம் செஞ்சாங்க அரசாங்கத்துக்கு சார். இப்ப இல்ல, எப்பவுமே நிதி நெருக்கடி வராது. 10,000 கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டோம், வேண்டாம்.
கையெழுத்து போட மாட்டேன்னு அரசு ஊழியர்கள்னாவே திமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கரிசனையான பார்வை இருக்கும்ல சார் அரசு ஊழியர்களுக்கு.
இல்ல சார், அது கலைஞர் காலத்துல இருந்தா.
அதுக்கு முன்னாடி இல்லையா சார்?
இல்ல, அதுக்கு முன்னாடி இல்ல. இல்ல, காமராஜர் காலத்துல இல்ல.
ஓ, சரிங்க சார், சரி. ஆ ஆ ஆ
இல்ல, அந்த பக்தவச்சலம் காங்கிரஸ் ஆண்டுச்சு இல்லையா, 52, 57, 62 காலம் வரைக்கும் இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்.
இன்னும் சொல்ல போனா 67ல கூட அரசு ஊழியர்கள் வந்து திமுக அப்படின்னு ஒரு வேகம் கொண்டு இருந்த மாதிரி நமக்கு தெரியல.
இது தெரியல. ம், சரிங்க. ம்.
71ல என்ன கலைஞர் பண்ணாருன்னு சொன்னா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா லாட்டரி சீட்டு இருந்துச்சு.
சரிங்க சார்.
அண்ணா காலத்துல நடந்துச்சு லாட்டரி சீட்டு, அப்புறம் ஒழிச்சிட்டாங்க.
ம்
அப்ப 1 லட்சம் ரூபாய் பெருசு அப்படின்றது பெரிய தொகை அன்னைக்கு.
ம். சரிங்க சார்.
ஏன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு 600 ரூபா 500 ரூபா சம்பாதிக்கிறதே பெரிய சம்பளம் 1971ல.
பெரிய சம்பளம். ம் சார்.
அந்த காலத்துல கலைஞர் சொல்றாரு, அரசு ஊழியர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாரு.
ம் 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 ம்
எந்த அரசு ஊழியர் சங்கமும் இந்த கோரிக்கை கலைஞர்கிட்ட வைக்கல,
ம். ஓ, சங்கங்கள் கோரிக்கை வைக்காமையே ஒரு தன்னெழுச்சியாவே சொல்றாரு.
வைக்காமலே. ஆமா, அப்ப கேக்குறாங்க சட்டமன்றத்துல, என்ன இப்ப திடீர்னு நீங்க 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, 1 லட்சம் ரூபான்னு எவ்வளவு பெரிய தொகை தெரியுமா?
ஆ, சரிங்க சார். ம் ம் ம்
லட்சாதிபதி, அப்ப கோடீஸ்வரன்லாம் இல்ல, லட்சாதிபதிங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
ம் ம் ம்.
இதுல இருந்தா சார் வந்து கலைஞருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட்டு கலைஞரோட அவங்க வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அரசு ஊழியர்கள். ம், சரிங்க. சரிங்க சார். ம் ம்
அதனுடைய உச்சபட்சம் பாத்தீங்கன்னா 2003ல ஜாக்டோ ஜியோ கோட்டோ ஜியோ போராட்டம் நடக்குது.
ம்
கரெக்டா 999 பேர். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு வந்து 9 ராசி நம்பரா, 3ஐயும் கூட்டினா 27, 27 கூட்டினா 9ன்னு சொல்லிட்டு 999 ரூபா பணியிடை நீக்கம் செஞ்சாங்க.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். அப்போ 9. ம் ம் ம்
பணியிடை நீக்கம் செஞ்சாங்க. அப்ப கலைஞர் சொன்னாரு, நீ ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சிக்கு வருவோம், 2006ல ஆட்சிக்கு வருவோம், நீங்க மீண்டும் வேலைக்கு வருவீங்க அப்படின்னாங்க.
ம் ம்
2003ல பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அந்த கேஸ் எல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2005 வரைக்கும் அந்த கேஸ் எல்லாம் நடந்துட்டு நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்.
அரசு பணி நீக்கம் செய்த 999 பேருடைய அந்த நீக்கம் சொல்லிட்டு சொல்லிட்டாரு, செல்லுன்னு சொல்லி நீக்கம் செஞ்சுட்டாங்க.
சார். ம் ம் ம்
பல பேர் அதிர்ச்சி. ஒரு நான் மயிலாடுதுறையில பணியாற்றி கொண்டிருந்த போது நான் நாகை மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்தேன்.
ம்
நான் அந்த ஜாக்டோ ஜியோ கோட்டோ ஜியோ ஒரு அம்மா வந்து தாசில்தார் பொறுப்புல இருந்தவங்க, பொறுப்பு இன்சார்ஜா இருந்தவங்க, அவங்க பணி நீக்கம் செய்யப்பட்டோன்னு நான் எப்படி நான் வீட்டுக்கு எல்லாரும் அந்த கேஸு ஜட்ஜ்மெண்ட் வந்தோன்னா நாங்கள் மாலை வந்து ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம். சரி. ம், சரிங்க சார். ம் ம்
நாங்கள் வருவாய்த்துறை அலுவலர் கட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் எப்படி சார் போவேன், என் மாமியார் வந்து வீட்டுக்கு பணம் கட்டணும், அதுக்கு பணம் கட்டணும்னு சொல்லுமே, நான் 40,000 சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தேன், ஒன்றும் இல்லாமல் நம்ம போயிடுவோம் சார் அப்படின்னு கோன்னு அழுகுறாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய 999 பேருக்கும் அரசு ஊழியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு மாதம் எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்களோ அந்த சம்பளத்தை கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணி கொடுத்தோம்.
ஓ! சரிங்க சார்.
இப்போ மயிலாடுதுறை பகுதிக்கு ஏவிசி college, அரசு கல்லூரி, அங்க யார் யாரெல்லாம் பணி, அப்ப நாகப்பட்டினம் மாவட்டமா இருந்துச்சு.
சரிங்க சார். ம். சரிங்க சார்.
மொத்தமா வசூல் பண்ணி இங்கிருந்து எங்களுக்கு இவ்வளவு நீங்க பணம் தரணும்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க சார். சரிங்க.
ஃபிக்ஸ் பண்ணி மாச சம்பளம் போட்டோன்னே அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த சம்பளம் இப்போ ஒரு 40,000 சம்பாதிச்சவங்களுக்கு ஒரு குறைந்தது 30,000 அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படாம.
ம். ஓ! சரிங்க சார். அது பெரிய பெரிய விஷயம் தான் சார் அது.
ஆமா, பெரிய விஷயம் பண்ணாங்க.
ம். ம்.
அப்ப இதை தாண்டி ஏன் இதை வந்து கொடுத்து அவங்க வந்து ஒரு தற்கொலை முயற்சிக்கு போகக்கூடாது, மன உளைச்சலுக்காக ஆளாகக்கூடாது அப்படின்னு அவங்க செஞ்சாங்க இல்லையா? இதை விட பெரிய மா மருந்து கலைஞர் சொன்ன செய்தி தான்.
ம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம 2016 மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வருவோம், 999 பேரும் பணியில் சேருவீர்கள் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு அவரு.
ம். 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 ம்.
அதே போல என்ன முடிஞ்சு 2004 வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, மக்களவை தேர்தல் நடந்துச்சு.
ம்.
அதுல கலைஞர் 40-40 சொல்லி அடிச்சாரு.
ம். ம்.
அப்ப அரசு ஊழியர்கள்லாம் அப்படியே பொங்கி எழுந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக எழுந்து கலைஞருக்கு வாக்குகளை செலுத்தி 40-40 ஜெயிச்சாங்க.
ம். ம்.
இப்படி பயணம் பண்ணிக்கிட்டு ஆமா 40-40 மிக முக்கியமான.
சரிங்க சார். அவங்களும் மிக முக்கியமான பங்கு அதுல. அந்த 40, 40ல. சரி.
அப்புறம் 2016 வந்து கலைஞர் மீண்டும் ஆட்சிக்கு வர்றாரு. அப்ப குறைந்த இடங்களை தான் பெறாரு.
ம். ம்.
அது அறுதி பெரும்பான்மை இல்லாம காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் உதவியோட பண்றாரு.
ம்.
ஆனா தனித்தே கலைஞர் ஆட்சி பண்ணாரு.
இது பண்றாரு.
அப்ப வந்த உடனே அவர் செஞ்ச வேலை 999 பேருக்கு மீண்டும் பணி, எந்தெந்த பணியில இருந்தாங்களோ அந்தந்த பணி கொடுத்தாங்க.
ம். அதே வேலைக்கு திரும்பி போறாங்க. ம்.
அது மட்டுமல்ல, அவங்க 2003 பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க இல்லைங்களா, அந்த காலத்துல இருந்து வருது இல்ல, அத்தனைக்கு அவங்களுக்கு அரியர் கொடுத்தாரு.
ஓ!
லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கினாங்க, அரியர் கொடுத்தாரு கலைஞர்.
ஓ! சரிங்க சார். சரிங்க சார். ம். ம். ம்.
அப்ப எல்லோருக்கும் ஒரே பெரிய மகிழ்ச்சி, கலைஞர் சொன்னதை செஞ்சாரு.
ம். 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 ம்.
ஏன்னா பணி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்குள்ளார இருக்காங்க சார் அவங்க.
ம். ம்.
ஒரு 5ல இருந்து ஒரு 6, ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் எவ்வளவு மன உளைச்சலோட இருப்பாங்க.
இருக்காங்க. ஆமா.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர்றது மாதிரி கலைஞர் வந்தோன்னே அந்த வேலையை செஞ்சாரு.
சரிங்க சார்.
அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 999 பேர்ல 998 பேர் பணியில் சேர்ந்து விட்டார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு ஆசிரியர் அமைப்பினுடைய தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐஃபெட்டோ அண்ணாமலைன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், அரியலூர்.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமாங்க.
அவர் 999வது பேரை ஜாயின் பண்ணார்.
ஓ! சரிங்க சார். ஓ! அதாவது பாதிக்கப்பட்டவங்கலாம் சேர்ந்ததுக்கு அப்புறமேலு கடைசியா போறாரு.
ஆமா, எல்லாம் சேர்ந்துட்டாங்களா, எல்லா மாவட்டங்களையும் சேர்ந்துட்டாங்களா, அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்துட்டு ஆசிரியர்கள் சேர்ந்துட்டாங்களா உறுதி செய்து கொண்டு ஐஃபெட்டோ அண்ணாமலை கடைசியா ஜாயின் பண்ணாரு.
எல்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஆ. ஆ. ம். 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 அப்ப தலைவருக்கான ஒரு தகுதியான நபர் தான் அவரு. ம்.
ஆமா, அவரு எல்லாத்தையும் தாண்டி கலைஞர் மீது எல்லோருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் அது சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் அப்படின்னு இருந்தாங்க.
ம். செய்வார். ஓ!
இப்ப அப்படிதான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க சார்.
இப்ப stalin ஆட்சியில வந்து என்னன்னா, எதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில வந்து நிறுத்தினாங்களோ அதெல்லாம் செய்யறேன்னு சொன்னவர் செய்யலேங்கிற ஒரு கடும் கோபம்.
ம். ம். சரி. ஓ!
கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு 4 ஆண்டு நிறைவுல கூட அவர் அதுக்கான எந்த முன்னெடுப்பையும் செய்யல.
செய்யல. ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்களுக்கு ஒரு சம்பளமே பாத்தீங்கன்னா ஒரு 9,000 10,000 தான் வரும் அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு.
ம். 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 ம்.
ஒரு நாளைக்கு 2 ஹவர் தான். ஆனா அவங்க பள்ளிக்கூடத்துல இருக்கணும், வீட்டுக்கு வர முடியாது.
இருக்கணும். முழு நேரமும் அங்க தான் இருக்கிற மாரி இருக்கும்.
அவன் முழு நேரம் அங்கதான் இருக்கணும் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரம் பண்றோம்னு சொல்லிட்டு நிரந்தரம் பண்ணாம இருக்கிறாங்க.
பண்ணல. ம். ம்.
அவங்க இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க. தொடர்ந்து அதான் நமக்கு செய்தியே தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
இது மாரி. சரிங்க சார். ம்.
கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் பண்ண பள்ளி கல்வித்துறையில என்ன பிரச்சனைனா சார், அங்க வந்து இந்த சரண்டர் வழங்காம இருந்தாங்க.
ம். ம். சரிங்க சார்.
இப்போ வந்து பள்ளி கல்வி அரசு ஊழியர்களுக்கு இப்ப அதுக்கு ஆர்டர் போட்டு இந்த மாதத்துல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஜியோ போட்டாங்க.
ம்.
அதனால ஓரளவுக்கு ஒரு முதல் கோரிக்கையை வந்து stalin நிறைவேற்றி இருக்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட பிறந்திருக்குது.
ம். இருக்கிறார். அப்படி இருக்கு, இருக்கு.
ஆனா என்னன்னா, அந்த பள்ளி கல்வியில வந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாம சில முரண்பாடுகள் இருக்குது, அனாமலிஸ் இருக்குது.
சரிங்க சார். ம். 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 ம்.
அதை வந்து தீர்க்கறதுக்கு குழுவெல்லாம் போட்டு அவங்களும் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாலும் கூட அதை பண்ண மாட்டாங்க. அதுல என்ன மிக முக்கியமான செய்தினா, ஒரு உயர்நிலை பள்ளியில பணியாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர் அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தால வந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கும் போது கொடுக்குறாங்க.
ம். ம்.
கொடுக்கும்போது ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருக்கிற கிளாஸ் 4ன்னு சொல்றோம் இல்லையா, அடிப்படை பணியாளர், அவர் சம்பளத்தை விட குறைவா வாங்குறாங்க.
ஆமாங்க சார். ம். ஓ! ஓஹோ! சரிங்க சார். சரி, சரி சார்.
அப்ப இது நீக்கப்படணும்.
ம். ம்.
அப்ப ஒரு அடிப்படை பணியாளர் சம்பளத்தை விட எங்களுக்கு எப்படி குறைவா வரும்?
குறைவா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு
அப்ப ஒரு கமிஷனும் போட்டிருக்கிறீங்க, அவங்களும் கொடுத்துருக்காங்க, அதை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அப்புறம் பணி மேம்பாடு, ப்ரொமோஷன் வழங்குறதையும் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
எப்பயோ ஒரு முறை கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் இந்த பொது வெளியில என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கத்திட்ட பணம் இல்லை, நிதி சூழல் வந்து சரியானோன்னு நாங்கள் வழங்குவோம்னு தங்கம் தென்னரசு ஒரு டெம்ப்ளேட்டா ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ம். சொல்லிக்கிட்டே இருக்காரு. ம்.
அரசாங்கத்துக்கு சார் இப்ப இல்லை, எப்பவுமே நிதி நெருக்கடி வராது, வராது.
ம். ம்.
ஒண்ணும் இல்லை சார், 2400 கோடி என்னமோ கல்வித்துறைக்கு கொடுக்க முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லுது.
ம்.
கையெழுத்து போடுங்க, இந்தியை ஏற்றுக்கோம்னு சொல்லி புதிய கல்விக் கொள்கையை தேசிய கல்வி ஏற்றுக்கொள்ளுங்க. stalin என்ன சொல்றாரு, 10,000 கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மத்திய அரசு மறுத்த 2400 கோடியை அதை விட கூடுதலாக கல்வித்துறைக்கு ஒதுக்கி இருக்காரு.
ம். கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி. ம்.
இப்ப பணம் எங்க இருந்து வந்துச்சு?
ம். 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 ம்.
அப்ப அதே போல நீங்க வந்து இதுல தேர்தல் வாக்குறுதியில சொல்லாத tamil புதல்வன் திட்டம், அதுக்கு 1000 ரூபா, புதுமை பெண் திட்டம் 1000 ரூபா, இதெல்லாம் எங்க இருந்து
ம். ம்.
அப்ப நிதிச்சுமை நிதிச்சுமை இல்லைங்கிறீங்க.
கொடுக்குறாங்க.
அதை வந்து பேலன்ஸ் பண்ற அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லலாமா?
எல்லாம் இருக்கு sir.
Ah.
Reserve Bank of India ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளவு அந்த அவங்க அந்த டார்கெட்டை எட்டுறாங்க, ஜிடிபின்னு சொல்றோம் இல்லைங்களா, குரோத் டெவலப்மெண்ட் பாயிண்ட், அது எவ்வளவு எட்டியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் அவங்க வந்து கடன் வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க.
ம். ஆமாங்க சார். ம், ம், ம். ம். சரிங்க சார்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு 25 விழுக்காடு நீங்க கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னா நம்ம tamilnadu 16 விழுக்காடு தான் கடன் வாங்கியிருக்குது.
ஓஹோ! சரிங்க சார், சரிங்க சார்.
மிச்சம் இருக்குது இருக்குது ஒரு 7% கூடுதலா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்கு, இருக்கு. ம், ம்.
அப்ப அதெல்லாம் வாங்கி இவங்க வந்து அதை சரி கட்ட முடியும்.
ம், ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களை வந்து ஏதோ ஒரு வகையில அது கலைஞர் வந்து அவர்களை பெருமையா நடத்தினாரு, ஒரு தோழமையோட நடத்தினாரு.
ம். ம். ம்.
அப்படி தோழமையா நடத்தினவர் வந்து உதாசீனப்படுத்துகிறார், இது ஒரு கடுமையான வார்த்தை தான் என்ற எண்ணம் அரசு ஊழியர்கள்ட்ட இருக்குது.
ம். ம், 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 ம். இருக்கு. ஓ! அததான் வந்து இந்த தேர்தல்ல காமிச்சுட்டாங்க போல இருக்கு.
ஆமா.